சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க போஸ போலீஸ் சுத்தி வளைக்க போறாங்க. போஸ் தங்கி இருக்கிற ஹோட்டலுக்கு போலீஸ் வந்து போஸோட போட்டோவை காமிச்சு போலீஸ் கேக்குறாங்க, இந்த ஆளு இங்க தங்கி இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷன்ல கேட்கவும் ரிசப்ஷன்ல இருக்கிற ஆளும் வந்துட்டு இந்த ஆளு அமைச்சர் சொந்தக்காரன்னு சொல்லி ரூம் எடுத்து தங்கி இது வரைக்கும் ரூம் வாடகையே தரல, இவனை தேடி இப்ப போலீஸ் வேற வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு, ஆமா சார் இந்த ஆளு இங்கதான் சார் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷன்ல இருக்கிற ஆளும் சொல்லிடுறாரு. சரி ரூம் நம்பர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும் ரிசப்ஷன்ல இருக்கிற ஆள் பார்த்தா, வாங்க சார் நான் கூட்டிட்டு போய் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் தங்கி இருக்கிற ரூம் இதுதான் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு போலீஸ் கதவை தட்டவும், யோ இரியா கொஞ்ச நேரம் கழிச்சு கதவை திறக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் உள்ள இருந்து சொல்லவும், நீங்க இப்ப திறக்கலன்னா நாங்க உள்ள வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சத்தம் போட்டு சொல்லவும், யாரா இருக்கும் இப்படி சத்தம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் பார்த்தா கதவை திறக்கவும், என்னையா போலீஸோட வந்திருக்க, உனக்கு காசு தந்துடுறியா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், சார் நீங்க காசு கொடுக்கல அப்படின்னு சொல்லி இவங்களை நான் கூட்டிட்டு வரல, உங்களை தேடிதான் இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளு சொல்லவும், உடனே போலீஸ் பார்த்தா போஸ உள்ள கூட்டிட்டு போய் நீ தானே அமைச்சரை கொல்ல பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும், இல்லையே நானா, நான் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு போஸ் பதறியடிச்சு பேசவும், நீ இல்லையா அப்ப வேற யாரு, இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பார்த்தா போன்ல அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டுறாங்க. அமைச்சர் அட்மிட் ஆன அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்குள்ள கத்தியும் கையுமா திரிஞ்சது மட்டும் இல்லாம அமைச்சரை கொலை பண்ண முயற்சி பண்ணதும் நீதான், அமைச்சரை கார் ஏத்தி கொல்ல பார்த்ததும் நீதான், நாங்க எல்லாத்தையும் தீர விசாரிச்சுட்டு தான் இங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பார்த்தா போஸ கையும் களவுமா பிடிச்சிடுறாங்க. சார் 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 எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது சார், நான்லாம் எதுவும் பண்ணல சார் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், ஏய் கத்தியும் கையுமா ஆஸ்பத்திரிக்குள்ள திரிஞ்சிருக்க, நாங்க அம்புட்டு பேர் ஆஸ்பத்திரிக்குள்ள இருந்துமே எங்க கண்ணுலயே மண்ணை தூவிட்டு அமைச்சரை நீ கொல்ல பார்த்திருக்க, அமைச்சரை அங்க இருக்கிற ஏதோ ரெண்டு லேடி தான் காப்பாத்தி இருக்காங்க, அவங்கனாலதான் இப்ப அமைச்சர் உசுரோட இருக்காரு, இல்லனா நீ அமைச்சரை அன்னைக்கே கொன்னுருப்ப அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பார்த்தா போஸ போட்டு சப்பு சப்புன்னு 4 அறை கன்னத்துல விடுறாங்க. சார் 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 ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் சார், விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், இது என்ன தெரியாம பண்ற காரியமா, உன்னெல்லாம் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும், சார் நான் யாருன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும், நீ யாரு? அமைச்சர் வீட்டு சொந்தக்காரன் தானே, அமைச்சரோட தம்பி மகன் தானே, நாங்க எல்லாத்தையும் விசாரிச்சிட்டோம். உங்க குடும்ப பிரச்சனைக்காகத்தான் நீ அமைச்சரை கொல்ல பார்த்துருக்க. அமைச்சர் கொல்ல பார்த்த கேஸ்ல உன்னை தூக்கி உள்ள வச்சா எத்தனை வருஷம் ஜெயிலுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும், சார் சார் விட்டுருங்க சார், அன்னைக்கு ஏதோ போதையில தெரியாம அப்படி பண்ணிட்டேன் சார், விட்டுருங்க சார், உங்க காலில் விழுந்து கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், நீ காலில் விழுந்து கெஞ்சினாலும் சரி கதறினாலும் சரி ஒன்னும் நடக்க போறதில்ல, ஆதாரத்தோட சிக்கி இருக்க. ஹாஸ்பிட்டல்ல சிசிடிவி கேமராவை யதார்த்தமா செக் பண்ண போய் ஹாஸ்பிட்டல்ல இருந்து எங்களுக்கு ஃபோன் வர இப்போ நீ கையும் களவுமா சிக்கி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும், சரி சார் நான் ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும், யாருக்கு ஃபோன் பண்ண போற? வக்கீலுக்கு ஃபோன் பண்ண போறியா? பண்ணிக்க, யாருக்கு வேணாலும் ஃபோன் பண்ணிக்க, ஆனா நீ ஜெயில இருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும், போஸ் பார்த்தா வேகமா ஈஸ்வரிக்கு ஃபோன் பண்றாரு. என்னடா போஸே எதுக்குடா இப்போ ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், அம்மா என்ன போலீஸ் பிடிச்சிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி பார்த்தா அதிர்ச்சியில கேட்கவும், ஆமாமா ஹாஸ்பிட்டல்ல சிசிடிவி கேமரா இருந்துச்சுல, அந்த சிசிடிவி கேமராவை செக் பண்ணதுல நான் ஹாஸ்பிட்டல்ல கையில கத்தியோட திரிஞ்சது, பெரியப்பாவை கொல்ல பார்த்ததுன்னு எல்லாம் தெரிஞ்சிருச்சுமா, இப்போ வந்து என்ன கைது பண்ண போறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கதறவும், என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா தலையில இடியே இறங்கின மாதிரி கேட்கவும், இல்லம்மா எனக்கு ஒண்ணுமே தெரியலம்மா, நீ எப்படியாவது என்னைய காப்பாத்துமா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கதறவும், இருடா என்ன பண்றதுன்னு தெரியலையேடா, இப்படி போய் சிக்கி தொலைஞ்சிட்டியேடா, நான் அன்னைக்கே சொன்னேன் படுபாவி பயலே, இப்போ உன்னால பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி இந்த பக்கம் கதறவும், ஐயா போதும் ஐயா போன் பேசுனது கொடு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பார்த்தா போஸ்கிட்ட இருந்து போனையும் வாங்கிக்கிறாங்க. போஸு போஸு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கத்தவும் இங்க போனும் பார்த்தா கட்டாயிருது. போஸை பார்த்தா அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த செய்தி பார்த்தா இங்க ராஜாங்க வீட்டுல எல்லாருக்கும் தெரிஞ்சிருது. இப்படி ஒரு பிள்ளைய பெத்தி வச்சிருக்கியேடி, அண்ணனையே கொல்ல பார்த்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி கத்தவும், என்னங்க அவன் ஏதோ போதையில தப்பி தவறி இப்படி பண்ணிட்டாங்க, அன்னைக்கு மாமா இவனை வீட்டை விட்டு அடிச்சு துரத்துனதுனால போதையில பேதலிச்சு போய் இப்படி பண்ணிட்டான், அவன் ஒன்னும் வேணும்னு பண்ணலங்க, அவனை மன்னிச்சிருங்க, அவனை எப்படியாவது வெளியே கொண்டு வாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி காலில் விழுந்து ஈஸ்வரி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. ஏண்டி என் பிள்ளையவே உன் மகன் கொல்ல பார்த்திருக்கான், அவனை போய் வெளியே கொண்டாடணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ஒரு பக்கம் கோபப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏ ஈஸ்வரி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான் போஸு, அவர் பார்த்து பார்த்து வளர்த்தாரு, இப்போ அவரே கொல்ற அளவுக்கு வந்துட்டான்ல, இந்த விஷயம் உனக்கு முன்னாடியே தெரியும் தானே அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும், ஐயோ அக்கா எனக்கு முன்னாடியே எல்லாம் தெரியாதுக்கா, இப்பந்தாக்கா எனக்கு தெரியும், போஸை போலீஸ் அரெஸ்ட் பண்ணதும் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொன்னாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், நடிக்காத ஈஸ்வரி, அது எப்படி அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போஸ் கத்தியும் கையுமா வந்திருக்கான், அவன் ஆஸ்பத்திரிக்கு வந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியாம இருந்திருக்கும், போதும் ஈஸ்வரி உன் நாடகத்தை நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் சாவித்திரி வந்துட்டு, என்ன மதினி உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ற மாதிரி உங்க பிள்ளைய வச்சு எங்க அண்ணனை கொல்ல பார்த்திருக்கீங்க, எங்க அண்ணன் உங்களுக்கு அப்படி என்ன துரோகம் பண்ணாரு? நல்ல சாப்பாடு, இருக்கிறதுக்கு இடம், நகை பணம்னு சொல்லி எதுக்குமே எங்க அண்ணன் குறை வச்சதே கிடையாது. போஸுக்கும் அவன் பேர்ல கல்குவாரி ரைஸ் மில்லுன்னு என்னென்னமோ எழுதி வச்சாரு, அத்தனையும் காப்பாத்திக்கிட தெரியல உங்க பிள்ளைக்கு. இப்ப எங்க அண்ணனையே கொல்ல பார்த்திருக்கான் அந்த போஸு, அவனையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி அவங்க பங்குக்கு ஏத்தி விடவும் ஈஸ்வரியால என்ன பண்றதுன்னே தெரியல. இப்படி என் பிள்ளை மாட்டிக்கிட்டானே, இவங்க எல்லாம் என் பிள்ளைய காப்பாத்தாம இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பக்கம் கடந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. ஆனா போஸ் எப்படி வெளியே கொண்டு வர போறோம்னு தெரியலையே, போஸை சீக்கிரம் வெளியே கொண்டாடணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி போஸை வெளியே எடுக்கணும்னு சொல்லவும், மேடம் இது ரொம்ப கிரிட்டிக்கலான கேஸ், அமைச்சரை கொல்ல பார்த்துருக்காரு, அதுக்கு ஆதாரமா சிசிடிவி ப்ரூஃப் வேற இருக்கு, இப்படி எல்லாமே அவருக்கு எதிராக இருக்கும்போது எப்படி மேடம் வெளியே கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீலும் எதுவும் முடியாதுன்னு சொல்லிட்டு கையை விரிச்சிடுறாரு. அப்பந்தான் பார்த்தா ராஜாங்கம் வீட்டுக்கு போலீஸ் எல்லாம் வராங்க. சார், உங்களை கொல்ல பார்த்தவரை நாங்க கைது பண்ணிட்டோம், உங்களை கொல்ல பார்த்தது உங்க தம்பி மகன்தான், இந்நேரம் உங்களுக்கு எப்படியும் நியூஸ் வந்திருக்கும், உங்ககிட்ட இந்த சிசிடிவி ப்ரூஃபை காட்டிட்டு போகலாம் தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும், ஐயையோ சிசிடிவி ப்ரூஃபா, அதை பார்த்தா நானும் தமிழ்ச்செல்வியும் சேர்ந்து இந்த ஆளை ரூமுக்கு மாத்தினது எல்லாம் தெரிஞ்சிருமே, எல்லாமே நாசமா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மனசுக்குள்ள புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா சிசிடிவி ஃபுட்டேஜை டிவியில போட்டு காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுல பார்த்தா ஈஸ்வரியும் நர்ஸ் கெட்டப்ல இருக்கிற தமிழ்ச்செல்வியும் ராஜாங்கத்தை இன்னொரு வார்டுக்கு மாத்துறாங்க. இதை பார்த்துட்டு, அடியாத்தி என் பிள்ளைய நீ இன்னொரு நர்ஸோட சேர்ந்து இன்னொரு ரூமுக்கு கூட்டிட்டு போய்கிட்டு இருக்க, கேட்டா எதுவுமே தெரியாதுன்ற, இன்னும் எம்புட்டெல்லாம் மறைச்சிருக்கியோடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், ஐயோ அத்தை, போஸ் அன்னைக்கு ஆஸ்பத்திரிக்குள்ள வந்ததுமே நான் அவனை என்னென்னமோ சொல்லி தடுத்து பார்த்தேன், அவன் எதையுமே கேட்குற மாதிரியே எனக்கு தெரியல, அதான் அவங்கிட்ட இருந்து மாமாவை காப்பாத்துறதுக்காண்டி அங்க இருந்த ஒரு நர்ஸை துணைக்கு கூப்பிட்டு மாமாவை ஐசியூ வார்டுல இருந்து இன்னொரு வார்டுக்கு மாமாவை நான் தான் மாத்தி வச்சேன். அந்த படுபாவி பையன் குடிபோதையில இருந்ததுனால நான் என்ன சொன்னாலும் அது அவன் காதுலயே ஏறல, அதனால அவங்கிட்ட இருந்து மாமாவை நான் தான் காப்பாத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், சரிடி இம்புட்டு விஷயம் நடந்திருக்கல, நீ என்ன பண்ணி இருக்கணும்? என் பிள்ளை கிட்ட சொல்லி இருக்கணுமா இல்லையா? இல்ல உன் புருஷன்கிட்டயாவது சொல்லி இருக்கணும். அப்படியும் இல்லையா அன்னைக்கு ஆஸ்பத்திரியில அம்புட்டு போலீஸ்காரங்க இருந்தாங்கல்ல, அவங்க கிட்டயாவது சொல்லி இருக்கணும்ல. இப்படி யாருக்கிட்டையுமே சொல்லாம ஏண்டி நீ மறைச்ச? அந்த விஷயம் நடந்து முடிஞ்சும் வீட்டில் இருக்கிற யாருக்கிட்டையுமே நீ வாயை திறக்கலையே, நீ ஏன் யாருக்கிட்டையும் சொல்லலை? அப்போ உன் பிள்ளை கூட சேர்ந்து நீயும் கூட்டு களவாணி தானே, உன் பிள்ளைய நீ காப்பாத்தலாம்னு பார்த்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், என்னத்த பண்றது, 10 மாசம் சுமந்து தொலைச்சிட்டேனே, ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளைன்னு ஆசாசியா வளர்த்துட்டு இப்படி இருக்கும்போது அவனோட புத்தி தெளியணும், அவன் சரியாகணும்னு சொல்லித்தான் ஊர் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டிப்பட்டி தேனி பக்கம் போய் கெட, அப்பந்தான் உனக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்லி அவனை நான் ஊரை விட்டே துரத்திட்டேன். அவனை ஊருக்குள்ளேயே நான் வரக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருந்தேன். இப்போ அவன் மாட்டிக்கிட்டான் அத்தை. உங்க காலில் விழுந்து கேட்குறேன், எப்படியாவது போஸை வெளியில எடுங்க அத்தை. ஜெயிலுக்கு மட்டும் போஸு போயிட்டாம்னா அவனோட வாழ்க்கையே சின்ன பின்னமா போயிரும். எப்படியாவது போஸை வெளியில கொண்டு வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கிட்ட ஈஸ்வரி கடந்து கதறு கதறுன்னு கதறிக்கிட்டு இருக்காங்க. ஆனா யாருமே ஈஸ்வரி சொல்றத கண்டுக்கிடவே மாட்டுறாங்க. இதை பார்த்துட்டு போஸ் நான் எப்படிடா உன்னை வெளியே கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா புலம்பிக்கிட்டு இருக்காங்க.